ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், CHENNAI வந்த HERO மீண்டும் SHOOTING வந்து ஆரம்பமாயிடுச்சு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஆடுகளம் சீரியல் லான்ச்காக. ரெண்டு தடவை டிவிலையுமே ஏர் பண்ணிட்டு சடனாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது ஒன் செகண்ட் ப்ரோமோ வந்து டெலிவிஷனில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அதை சொல்லி அதுக்கு ஒரு 2 to 3 days பேக்கே பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோ சல்மான் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒய்ஃபோட CHENNAI வந்திருக்காங்க. CHENNAI வந்தது மட்டும் இல்லாமல் எனக்கு ஆடுகளம் அந்த ஷூட்டிங் ஸ்பாட் லொக்கேஷன்ல இருந்துமே சில அப்டேட்ஸ்லாம் ஷேர் ஆச்சு. ஸோ ஒன்ஸ் அகைன் ஷூட் வந்து ரெஸ்யூம் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக சூன் வந்து லான்ச் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் ஏப்ரலில் வந்து லான்ச் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்குமே சில சோர்சஸ் மூலமாக அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ ப்ரைம் டைம் ஒரு ஸ்லாட் வேணும் அப்படின்ற ஒரே காரணத்தினால தான் இவ்வளோ நாளாக வந்து சீரியலை டிலே பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரைம் டைம் ஸ்லாட் அப்படின்னு சொல்லும்போது ரஞ்சினி எண்ட் ஆகிற மாதிரி டாக்ஸ் போயிட்டுருக்கு. இவ்வளோ நாள் டைம் ஸ்லாட்காகவே டிலே ஆன ஒரு சீரியலை டேரெக்டாக 10 ஓ கிளாக் லான்ச் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஸோ வேறு ஏதாவது ஒரு ப்ரைம் டைம் சீரியலை தூக்கி 10 மணிக்கு போட்டுட்டு இந்த சீரியலை ஒரு இயர்லியர் ப்ரைம் டைம் மாதிரி கொடுப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒன்ஸ் அது ரிலேட்டடாக அப்டேட் கிடைச்சா ஷேர் பண்ணுறேன். But Aadukalam shooting once again resume பண்ணிட்டாங்க அப்படின்றது மட்டும் ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். என்ன டைம் ஸ்லாட்க்கு லான்ச் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.